நீ இங்கே ஏன்டா பார்க்குற? என்ன தட்டு இல்லையாடா? பார்க்கடா. யாரா இருக்கா தட்டு இல்லை? கூடிய சீக்கிரத்தில் தட்டு வாங்கி சொல்கிறேன்டா. தட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கடா. விசில் அடிச்சுட்டு போனால் எப்படிடா அது? எப்படிடா இருக்குது சாப்பாடு? சாப்பிட்ற மாதிரி இருக்குதா? சிரிக்கிறான் பாரு. ஏய், நல்லா இல்லைன்னா சொல்கிறா, மாற்றிட்டு சொல்லலாம். ஏய் தம்பி, நல்லா இல்லைன்னா சீரியஸாக சொல்கிறேன்டா, நிறுத்திடுவேன்டா இது எல்லாத்தையும் நான். அந்த மாதிரி ஆள்றா. நல்லா இல்லைன்னா ஏன் சொல்கிறேன்? இவங்க கிட்ட இல்லை, பெரிய ஆளுங்க கிட்ட பேசுவேன் நான். நல்லா இல்லைன்னா என்கிட்ட சொல்லு. சரி போடலண்ணா குழம்பு சார்.
அவங்க சாப்பாடு எல்லாமே செம்மையா இருக்கும். நான் சொல்றது, நாங்க வந்து பாதி பேர் சாப்பாடை கட்டணும் வரது இல்லை, அந்த மாதிரி சாப்பாடு போறாங்க.
ஐயா, நல்லா தானடா போகாதாங்க. வெரி குட், சூப்பர்ரா. நல்லா வாழ்த்துறாங்களாம்மா பசங்க பெரிய லெவலுக்கு.
வயிறு குடு.
கண்டிப்பாக. இல்லை, அதுவும் சொல்ல, சாப்பாடு நல்லா கும்பல் இருக்காதீங்க. எனக்கு தெரியுமே, நமக்கு தெரியாதா? ம். யார் வேறு பசங்க வருவாங்களா அதில்? அதான் அவங்களும் வந்து ஜாயின் பண்ணுவாங்களா? அதுதான் கேட்குறேன். ஏன்னா எடுக்குது 10த்துக்குள்ளன்னும் போது இவங்கெல்லாம் வந்து அதிகமாக மேரேஜ். சரி சரி சரி. பத்தலைன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை, இந்த சின்ன பசங்கள நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா திடீர்னு. அப்படியா? கீழே ஏம்மா கொட்டுறீங்க வேஸ்ட்டாக? ஐயா, அப்போ ரேஷனுக்கு கம்மி பண்ணிவிடுங்க. அப்போ வேஸ்ட்டாக அதுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணீங்க அதை? ஆ, இல்லை, கீழே போடுறதுக்கு அதுக்கு நீங்களே ஃபஸ்ட் நிறுத்திட்டு கூட அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம் நீங்கள்.
டேய் வாடா, டேய் சாரு அங்கே போய்.
நான் உங்களை எடுத்து போன்னு சொல்லலம்மா, வேஸ்ட்டாக கீழே போடுறேன்றீங்களா? அப்போ எதுக்கு அது? +2 பசங்க. ம், சரி, இன்னும் +2 பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய போடுங்க. அதில் நாங்கள் இல்லை, வேஸ்ட்டாக கீழே போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் வந்து சாப்பிடுங்கண்ணா, சாப்பிட போகிறேன் நான். ஆ ம் ஆ வரேன்டா. டேய், சாப்பிட்டீங்களாடா? சொல்ல மாட்டேறான், ஓடுறானுங்க பாரு. டேய், சாப்பிட்டீங்களாடா? சொல்ல மாட்டேறீங்க. அதான். டேய் தம்பிங்களா, பெரிய பசங்களை கேட்டால் தான் தெரியும். டேய், புழுவாக சொன்னேன், நல்லா இருக்குதா சாப்பாடு? இருக்கிறத சொல்கிறேன். முட்டை தர மாட்டேறாங்களா? ஏன் ஏம்மா முட்டை கொடுக்க மாட்டேறியாம்மா? எப்படி அது முட்டை கொடுக்க மாட்டேறாம்மா? டேய், முட்டை கொடுத்தாங்களாமாடா? அவன் சொல்கிறான் என்கிட்ட. பயங்கரமான ஆளுங்க அவனு. பாரு, கேட்டான் ஓடி போடுறான் பாரு இப்போ.
ஏன் வீடு ஏற்றுனா நான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட போகிறேன். அவங்களுக்காக போகிறது தானே. சாப்பிட்டீங்களாடா? தட்டு இல்லையா? இனிமேல் வரோம். இப்போ தானே சொல்லி நான் இப்போ தானே இங்கே வந்துக்கிறேன். இனிமேல் தட்டு வர்றதுக்குணும். ஆ, நாளைக்கே கூட வரேன்டா. இப்போ தானடா வந்துக்கிறேன்ப்பா. நான் கேட்க தேவையில்ல யாருக்கிட்டேண்ணா. நான் கண்டிப்பாக வாங்கி தரேன்டா. டேய், என்கிட்ட காசு தான் இப்போ வாங்கிடான்னு கொடுத்துருவேன். நான் காசு கொடுத்து இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன்டா. டேய் வெயிடா, அசிங்கம் பண்ணாதடா, கோவம் வரப்போகுது. வெயிடா, இன்னும் அவ்வளோ பொறுமை இல்லாத என்ன அர்ஜென்ட்டு? தட்டு வாங்கிக்கடா ஃப்ரெண்ட்ஸுங்களாண்டா. பக்கெட்டில் சாப்பிட்ற யாருன்னா வந்து பார்த்தான்னா என்னடா நினைப்பான்? அதெல்லாம் பண்ணாத, அசிங்கமெல்லாம் பண்ணாத. டேய், தட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வாங்கிக்கேண்டா, சாப்பிட்ட பிறகு வாங்கிக்கேண்டா.
ஜீரணம் ஆயிடுச்சு.
மெதுவாடா, எல்லாம் கீழே கொட்டுறானுங்க பாடுறான்.
அங்க எதுவுமே இல்லை மச்சான். வா மச்சான்.
அது இது பாடுறேன் கிடச்சிச்சு இல்லை?
பசங்களுக்கு கட்டிச்சுக்கா.
சரி சாப்பிடுங்க போ.
வா மச்சான்.
டேய், இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா. எத்தனாவது படிக்கிற?
பத்தாவது.
இங்கே வாடா. எந்த ஊரில் வர?
நானா சோத்து மேம் உள்ள புதுக்கு போவான்.
எந்த சோத்துக்கு? புதுக்கு போயிருட்டா. படிக்கும் போதே மச்சான் வா மாமா வான்வியா?
அது ஸ்கூல்ல.
டேய், மரியாதையாக சொல்ல வைக்கிறேன். கரெக்டான வார்த்தை யூஸ் பண்ணல டிசி வாங்கி கொடுத்துருவேன்.
நான் மட்டுமா சொல்றேன்?
வேணாம், நீ மட்டும் அது பார்க்குறவன் தானே கேட்க முடியும். நீ பார்க்குறல்ல, பாடுறா, உன்னை தானே பார்த்தேன். வேறு யாருன்னா பார்த்து நான் கேட்கலன்னா கேட்கலாம். கரெக்டாக யூஸ் பண்ணுங்க வார்த்தையை. Don't use unparliamentary language, otherwise you have to face the consequence. மாடு மேய்ச்சிட்டு வந்துக்கிறாங்கன்னு நினைக்காத. ஹெட்மிஸ்டர்ஸே அலறுவாங்க இங்கே பார்த்தா. உனக்கு நல்லது நடக்கணும்னு வந்துக்கிறேன். என் எதிராக இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அவனுக்கு கேளு, அவனுக்கு தெரியும். படி, நீ கலெக்டராக வரணும். நாங்கள் வந்துக்கிறோம் மச்சான் மாமானா கலெக்டர் ஆகிடுவியா? படுற, concentrate your mind on studies. நல்லது பண்ணுங்க. அப்பா அம்மாவுக்கு பேர் வரணுன்னுன்ற மச்சான் மாமான்ட்டா கலெக்டர் ஆகிடுவியா? பொறுக்கிங்களா தான் ஆக முடியும். உன் பேர் என்னடா தம்பி? டேய், உன் பேர்? அரவிந்திரனா? அரவிந்திரா, இங்கே வாடா. டேய் டேய் அரவிந்திரா. இல்லை இல்லை, கவனிக்கிறானா பாரு. அரவிந்திரா, காது கேட்கலையா? இங்கே வாடா. அதுக்கு இல்லைடா, ஏன்டா ஏன்டா பயப்படுறேன்? நம்ம அண்ணனுங்க தானே.
அரிமாத்திர இல்ல.
கூப்பிடுறதுக்கு காது கேட்காத மாதிரி போகிறான் பாரு. எனக்கு கண்டுபிடிக்க முடியாதா?
சத்தியமா கேட்கல.
நல்லா படிக்கணும். இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாத.
சாப்பாடுங்களா?
நல்லா இருக்கிறியா? ரைட், சரி போங்கடா. தண்ணி தண்ணி எங்கே போனோம்டா? தண்ணி எங்கே போனோம்? அங்கே தானே. குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குதா தண்ணியை?
குடிக்கிறதுக்கும் கழுவுறதுக்கும் தண்ணி இருக்குது.
அதை சொல்லடா. பூச்சி கீச்சி வருதா அதில்? அது வந்தால் என்கிட்ட சொல்லு. டேங்க் வச்சுட்டு வேறு கட்ட சொல்லுவேன். அந்த மாதிரி ஆள் நான். பார்த்துக்கலாம் போ. ஃபேஸ் மாஸ்க் கொடுக்குறமே, நீ கேட்டடா கொடுத்தா நாங்கள் கொரோனா கொடுக்குறோமே, நீ கேட்டால் கொடுத்தா நாங்கள் பார்த்து போடா. வயிறு வலிக்குதா? எங்கடா ஓடுறான் பாரு. வயிறு வலிக்குதா? அவர் சாப்பிட்றது நாங்கள் 5 ஸ்டாரில் சாப்பிட்றாரு, அது பார்த்துட்டோம் போ.
டேய், கூப்பிடுறாங்க பாரு அந்த ஆயா.
போய்க்குதா?
10 பாஸ் பண்ணா 11 போய்.